ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். அருமையானவர்களே, யோசுவாவின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் யோசுவாவை பார்த்து சொல்கிறார், இந்த ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பாக நான் மேன்மைப்படுத்துவேன். அப்பனா அந்த இடத்துல யோசுவா மட்டமா என்ன பண்றான், தவறா புரிந்து கொள்ளப்பட்டிருக்கான். அங்கே அநேகர் அவனை குறை பேசக்கூடிய சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கிறது. இவனா நம்மை நடத்த போகிறான் எண்ணியிருக்கலாம். கோராகின் கூட்டம், தத்தானின் கூட்டங்கள் முறுமுறுத்திருக்கலாம். ஒருவேளை அந்த மோசேயுடைய சகோதரர்கள் ஆரோன் மிரியாமுடைய குடும்பத்தார் இவனை புலம்பியிருக்கலாம். ஏனென்றால் அவங்க லேவி கோத்திரம், இவன் யூதா கோத்திரம், இவன் எப்படிரா அப்படின்னு நினைச்சிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நம்மை அழைத்தவன் எந்த கோத்திரமா எந்த ஜாதியாரு, நீ படித்தவனாயிரு படிக்காதவனாயிரு, தேவன் உங்களை மேன்மையாய் வைக்கணும் முடிவு பண்ணிட்டா அந்த உலகத்தை யாராலும் தடுக்க முடியாது. மக்களே, ஜனங்களை பார்த்து பயந்து போகாதீங்க. ஒருவேளை யோசுவா பயந்திருக்கலாம். அதுதான் முதல் அதிகாரத்திலே சொல்கிறார், நான் மோசே இருந்து போல நான் உன்னோடு இருப்பேன், நீ பலம் கொண்டு திடமானதாயிரு, நீ தைரியத்தை விட்டுறதா, நான் இருக்க உன் கூட, உன் வாக்கு வாயில என் வாக்கை நான் வைப்பேன் என்று கர்த்தர் அவனை உற்சாகப்படுத்தினார். யோசுவாவுக்கு அது மாத்திரம் இல்ல, ஆண்டவர் மோசே கிட்ட இருந்து கனத்தை பிடுங்கி கொடுக்கிறார். அப்போ ஆண்டவர் பாருங்க அவனை மேன்மையாக வைக்க நினைத்தார், அதை செய்து முடித்தார். இஸ்ரவேல் கண்களுக்கு முன்பாக ஒரு அற்புதங்களை செய்து யோர்தானை பின்னிட ஓட செய்து ஜனங்களெல்லாம் பிரமித்து அந்த யோசுவாவின் அபிஷேகம், யோசுவாவின் கிருபை, யோசுவாவுடைய ஆசீர்வாதம் இப்போ அவனுக்குள்ள இருக்கிறது சொல்லத்தக்க மோசே கொடுத்த அந்த கனம் அந்த யோசுவாக்குள்ள இருப்பதாக, ஆஹா என்ன யோசுவா என்ன யோசு சொல்லக்கூடிய அளவுக்கு யோசுவாவை கர்த்தர் மேன்மைப்படுத்தினார். அருமையானவர்களே, அதே தீர்க்க தரிசனமான வார்த்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். எந்த ஜனங்கள் நடுவே, எந்த மக்கள் நடுவே நீங்கள் தவறாய் புரிந்து கொள்ளப்பட்டு அற்பமாய் எண்ணப்பட்டீர்களோ அவர்கள் நடுவே தேவன் உங்களை மேன்மையாக வைப்பார். தேவனுடைய வாக்குத்தத்தம் ஒரு நாளும் அது என்ன பண்ண சாதாரணமாக என்னோட வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை ஒரு நாளும் அது வெறுமனே திரும்பாது. தேவ மக்களே, சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். ஏனென்றால் தேவன் ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை சொல்லுகிறார். இந்த ஊர்ல பழமொழி சொல்லுவான், அன்னை எப்ப சாவான் திண்ணை எப்ப ஓயணும் பார்த்தீங்களா? அதுபோல இந்த உலகத்துல போட்டியும் போராடும் நிறைந்த மக்கள் அங்கே உழைக்காம, அங்க முன்ன திறமையை உபயோகப்படுத்தாம, தேவ கிருபைக்கு சித்தத்தை காத்துறாம, சீக்கிரமாய் பணக்காரர், சீக்கிரமாய் மேன்மை நினைக்கிற மக்கள் நடுவிலே ஆண்டவரே உங்களை மேன்மைப்படுத்த சித்தம் கொண்டார் என்றால் அந்த மேன்மையை யாராலும் தடுக்க முடியாது. ஆம் மக்களே, யோசுவாவுக்கு தேவன் இரக்கம் செய்தார். யோசுவாவுடைய கண்ணீரை துடைத்தார். யோசுவாவை மேன்மையாக வைத்தார். யோசுவாவுக்குள்ளிருந்த அதே அபிஷேகம், யோசுவாவுக்குள்ளிருந்த அதே தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். காலங்கள் வரும், அவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். அதை தான் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தபடி அவர் பலத்த கை கொள்ள. யோசுவா ஒரு காலத்துல ஆண்டவர் பாருங்க பக்குவப்படுத்தினார், பாதுகாத்தார், செட்டையின் மறைவிலே வைத்தார், ஒளித்து வைத்தார். ஒரு காலம் வரும்போது யோசுவாவை தேவன் மேன்மையாக வைத்தார். நீங்களும் மேன்மையாக இருப்பீர்கள். வாக்குத்தத்தங்களை தந்த தேவன் அதை நிறைவேற்றுவதற்கு வல்லவராக இருக்கிறார். யோசுவான் புத்தகத்தில் பாருங்க, அந்த யோர்தான் ரெண்டாக பிளந்தது. அதுக்கப்புறம் தான் யோசுவாவுடைய ராஜயோகத்தை பார்க்கிறோம். கர்த்தர் முதல் அற்புதத்தை யோர்தான் ரெண்டாக பிரிந்தார். இரண்டாவது அற்புதம் எரிகோ உடைத்தார். செல்லும் இடமெல்லாம் அற்புதங்களை யோசுவாவின் கையிலே செய்தார். கர்த்தர் அவன் உயிரோடு வாழுகிற காலம் வரைக்கும் அவனை மேன்மையாக வைத்தார். நீயும் நானும் மேன்மையாக இருக்க வேண்டும் என்பது அது தேவ சித்தமாக இருக்கிறது. கர்த்தர் உயர்த்துவார். ஏற்ற காலம் வரும், அவர் உன்னை என்னை மேன்மையாக வைப்பார். வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களோடு இருந்து ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.